ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தினுடைய விஜயதசமி இலக்கிய விழா 19/10/24 இன்றைய தினம் முதல் நிகழ்ச்சியாக மாபெரும் இன்னிசை பாட்டு பட்டிமன்றம். இந்த அற்புதமான நிகழ்ச்சி ஒரு கலக்கல் காங்கேயன் புதுவை புதுச்சேரியை சார்ந்த மிக சிறப்பாக நடத்தக்கூடிய அவருடைய தலைமையிலே திரைப்பட பாடல்களில் மக்களின் மனதை பெரிதும் ஈர்ப்பது மெல்லிசை பாடல்களா மண்ணிசை பாடல்களா என்ற தலைப்பிலே நடத்த இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மெல்லிசை பாடல்களே என்ற அணிக்கு மதன், செல்வி ஒரு அணியிலும், மெல்லிசை பாடல்களே என்ற அணியிலும், மண்ணிசை பாடல்களே என்ற அணியில் சொல்லரசி மலர்விழி, உமா அமரநாதன் இவர்கள் பங்கு பெற உள்ளார்கள். பொதுவாக நாம் வழக்கம் போலே நடத்துவது என்னவென்றால், முதலில் ஒரு தனி உரையை நடத்தி அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியிலே இப்படிப்பட்ட பட்டிமன்றம், பாட்டு மன்றம், கருத்தரங்களை நடத்துவது வழக்கம். தனி உரையை விட ஒரு சிறப்பாக இருக்க வேண்டும் இந்த 40ஆம் ஆண்டு என்ற நோக்கத்தோடு 6 நிகழ்ச்சிகளுமே பெரிய நிகழ்ச்சிகளாக தேர்ந்தெடுத்து, புதிய நிகழ்ச்சிகளாக தேர்ந்தெடுத்து இது நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அம்மனுடைய ஒரு சக்தி என்னவென்றால், இந்த விஜயதசமி விழாவுக்கு தங்கு தடை வர வேண்டாம், வரக்கூடாது என்ற நோக்கத்தோடு அவரிடத்திலே நாம் மனமாற வேண்டிக் கொண்டால் எந்த தடையும் இல்லாமல் வருண பகவானையும் காலம் மாற்றி வரக்கூடிய அளவிலே கங்கையம்மன் அவர்கள் அருள் புரிகிறார்கள் என்பதை நேரத்திலே மனமாற நாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மனமுருக வேண்டிக் கொண்டால் தெய்வம் நம்மளை காக்கும் என்பது உண்மை. அந்த உண்மையை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி பலம் பெறுகிறது, வளம் பெறுகிறது என்பதை பார்க்கும்போது இதனுடைய காரணம் என்னவென்பதை நான் சிந்தித்து பார்க்கிறேன். இந்த விழா குழு குறைந்தபட்சம் 185 நபர்களை கொண்டது. இந்த 185 நபர்கள் மனமாற மன நிறைவோடு இந்த பணத்தை கொடுப்பதற்கு, சீட்டை கட்டுவதற்கு, இந்த பணம் சேருவதற்கு, விழா நடத்துவதற்கு மனமாற அவர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள் என்பதை உறுதி செய்கிற வகையிலே தான் மழையும் வருண பகவானையும் இறைவன் கங்கையம்மன் காலத்தை மாற்றி படைக்கிறார்கள் என்பதை நான் உணர்கிறேன். இந்த பெருமை மகிழ்மை அனைவரையும் சேரும். எல்லோருடைய மனநிலை நல்ல மனநிலை என்பதை இந்த நேரத்தில் விழாக்குழுவினரை நாம் பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நிகழ்ச்சி இன்று இரண்டாவது நாளாக முதல் நிகழ்ச்சியாக தொடங்குகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நமது அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய ஜி முருகன் அவர்களை தலைமை வகித்து கொடுக்கும்படியும், அதைத் தொடர்ந்து உலகநாதன் அவர்களை முன்னிலைப்படுத்தியும் P. Sekar, P. P. Kanagasabai, T. A. Shanmugam, K. G. Kalathi, J. Munirathinam, SMS Ganesan, SMS Sadanandam, J. Panneerselvam, T. Manoharan, S. C. Sahadevan, SRV Suresh, U. Balamurugan போன்றவர்களெல்லாம் முன்னிலை வகித்திருக்கிறார்கள். நமது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் 20 ஆண்டுகளை சட்டசபையிலே பணிபுரிந்தவர்.
பல்வகைப்பட்ட நன்மைகளை செய்தவர். அவர் நம்மோடு துணையாக இருக்கிறார், எங்களுக்கு துணையாக இருக்கிறார், விழாவுக்கு துணையாக இருக்கிறார், விழாவுக்கு தூணாக இருக்கிறார், இந்த அமைப்புக்கு தூணாக இருக்கிறார். அவரோடு நாங்கள் சேர்ந்து மகிழ்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள். அதே நேரத்திலே செங்குந்த சமுதாய கமிட்டியினுடைய பொருளாளரும் இந்த நடக்கக்கூடிய விஜயதசமி விழாவினுடைய பொருளாளருமான மரியாதைக்குரிய டி.எம். மாருகபந்து அவர்கள் என்னை விட காலம் முன்பாகவே வந்து விடுகிறார். என்னோட ஒரு வயசு ரெண்டு வயசு அவர் கூட தான். ஏன்னா அவருக்கு செயல்பாடு இயல்பாக இருக்கிறது. அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு நண்பர், மரியாதைக்குரியவர், இந்த விழாவிலே பங்கேற்றவர், அமைப்பிலே துணை புரிந்தவர், வாணியம்பாடியை சார்ந்த முத்தமிழ் மன்ற செயலாளர் பிரகாசம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு துவக்க உரையை நடத்தி விழாவை துவக்கி வைக்க வருகை தர இருக்கக்கூடிய என் பாலாஜி அவர்கள் வெளியில் சென்றிருப்பதால் நாளை வருவதாக அவர் அறிவித்திருக்கிறார்கள். அதே துவக்க உரையை மரியாதைக்குரிய எனது வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் நண்பருமான குடும்ப நண்பருமான விழாவுக்கு தூணானமான சி. ஞானசேகரன் அவர்கள் துவக்க உரையை நடத்தி இந்த விழாவை துவக்கி வைப்பார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது மரியாதைக்குரிய ஜி. முருகன் அவர்கள் தலைமை வகித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
விஜயதசமி விழாக்குழு தலைவருக்கு இந்த விழாக்குழுவின் சார்பாக இந்த பொன்னாடை போற்றி மகிழ்விக்கிறோம்.
இப்பொழுது துவக்க உரையை நடத்தி விழாவை அருமை நண்பர் சி. ஞானசேகரன் அவர்கள் துவக்கி வைப்பார்கள்.
இங்கே இனிது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தினுடைய 40வது ஆண்டு விஜயதசமி இலக்கிய விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, நான் வணங்கும் தெய்வங்களாக விளங்குகின்ற தாய் குலங்களே, சகோதர சகோதரிகளே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிற நம்முடைய சத்துவாச்சாரி நகராட்சியினுடைய முன்னாள் நகர தலைவர் அருமை நண்பர் முருகன் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற வணக்கத்திற்குரிய டாக்டர் திருவருள் உலகநாதன் அவர்களே, அதே போல முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய நண்பர்கள் P. Sekar, Kanagasabai, T. A. Shanmugam, Kalathi Munirathinam, S. M. Ganesan, S. M. S. Sadanandan, Panneerselvam, Manoharan, Sahadevan, Suresh, Balamurugan உள்ளிட்ட நண்பர்களே, மற்றும் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற செங்குந்த சமுதாய கமிட்டியினுடைய செயலாளரும் விஜயதசமி இலக்கிய விழா குழுவினுடைய தலைவருமாக மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர், நான் ஏற்கனவே நேற்று சொன்னது போல தன்னுடைய மகள் திருமணத்திற்கு கூட அல்லது மகன் திருமணத்திற்கு கூட இவ்வளவு உழைத்திருப்பாரா என்று தெரியவில்லை. கடந்த 2 மாதமாக நம்முடைய வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தினுடைய செயலாளர் அருமை நண்பர் பிரகாசம் போன்றவர்களை மற்றவர்கள் நன்றாக பேசக்கூடிய ஆட்கள் யார், மக்களை ஈர்த்து இங்கே அதிகமாக சத்துவாச்சாரி மக்களையும் மற்றும் இங்கே பல ஊர்களிலிருந்து இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கக்கூடிய மக்களை எல்லாம் மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தக்கூடிய நல்ல பேச்சாளர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இங்கே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்த வேண்டும், இவ்வளவு மாநாடு போன்ற ஒரு பந்தலை போட்டு நடத்த வேண்டும் என்று மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இனிய நண்பர் SM. Sundaram அவர்களே, அதே போல செங்குந்த சமுதாய கமிட்டியினுடைய பொருளாளர் வணக்கத்திற்குரிய TM Margabandhu அவர்களே, வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தினுடைய செயலாளர் நா. பிரகாசம் அவர்களே, மற்றும் செங்குந்த சமுதாய கமிட்டியினுடைய உறுப்பினர்களே, விஜயதசமி இலக்கிய விழாக்குழு சார்ந்திருக்கக்கூடிய அருமை உறுப்பினர்களே, இங்கே உங்களை எல்லாம் இப்பொழுது அரங்கம் ஓரளவிற்கு காலியாக இருக்கலாம். ஆனால் சில பாடல்கள் பாடத் தொடங்கியவுடன் நிச்சயமாக இங்கு இருக்கக்கூடிய அத்துணை இருக்கைகளும் நிரம்பிவிடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. நம்பினார் கெடுவதில்லை. இது 4 முறை தீர்ப்பு. நம்முடைய கலக்கல் காங்கேயன் அவர்கள் புதுச்சேரியிலிருந்து வருகை தந்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க இருக்கிறார்கள். பொதுவாக கலக்கல் காங்கேயன் அவர்கள் அருமையான ஒரு தலைப்பினோடு தன்னுடைய பணத்தை அமைக்கிறார்கள். திரைப்பட பாடல்களிலே மக்கள் மனதை பெரிதும் ஈர்ப்பது மெல்லிசை பாடல்களே, மண்ணிசை பாடல்கள் என்று 2 அணிகளை இங்கே உருவாக்கி, மெல்லிசை பாடல் என்ற அணியில் திரைப்பட இயக்குனர் மதன் அவர்களும், அதே போல கவிஞர் செல்வி அஞ்சலி அவர்களும், அதே போல மண்ணிசை பாடல்கள் என்கிற அணியில் சொல்லரசி மலர்விழி, அதேபோல திருமதி உமா அமரநாதன் அவர்கள் இங்கே உங்களை எல்லாம் பாடி மகிழ்விக்க இருக்கிறார்கள். உண்மையே அப்படிப்பட்ட நல்ல வரலாறு படைத்தவர்கள், அருமையாக பாடக்கூடியவர்கள், நல்ல கருத்துக்களை எல்லாம் சமுதாயத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடியவர்கள். இல்லை, நீங்கள்லாம் யூடியூபிலே கூட இவர்களை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். கலக்கல் காங்கேயன் அவர்கள் ஏற்கனவே திரைப்பட நிகழ்வுகளிலே அவர் கலந்து கொண்டாலும் கூட இது போன்ற மண்ணிசை பாடல்களையும் அதே போல மெல்லிசை பாடல்களையும் இங்கே ஒப்பிட்டு அருமையாக இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் மிக்க ஒரு நல்லவரை உங்களுக்காக தேர்ந்தெடுத்து இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாம் பொறுமையாக இதை கேட்க வேண்டும். அடுத்து நிகழ்ச்சி பொதுவாக சமுதாய சிந்தனையை தூண்டிவிடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்கும் நீங்கள் பொறுமையாக இருந்து இவற்றையெல்லாம் கண்டுகளித்தால்தான் இப்படிப்பட்ட மேடை அமைத்தவர்களுக்கும் இவ்வளவு பெரிய ஏற்பாடு செய்தவர்களுக்கும் ஒரு நல்ல புகழ் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல சுவைஞர்கள், நல்ல கேட்பாளர்கள் இங்கே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கேட்பாளர்களை நம்முடைய பகுதியிலே உருவாக்க வேண்டும். செங்குந்த சமுதாய கமிட்டியை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் தமிழுக்காக இவ்வளவு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருமுருக கிருபானந்த வாரியாருடைய வாரிசாக இருந்து இன்று அவர்கள் தமிழ் பணியை ஆற்றுகிற போது நாம் இதுவரை யாரிடமும் பணம் கேட்காமல், டொனேஷன் வசூல் செய்யாமல், அவர்கள் பணத்தை போட்டு அவர்களே நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியை நாம் நிச்சயமாக கண்டுகளித்து மகிழ வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தோடு உங்களை எல்லாம் பணியன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் இன்னும் பெரும் திரளாக வந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்து நீங்கள் மகிழ்ச்சி கடலிலே திளைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதிலே பெரும் மகிழ்ச்சி என்று சொல்லி தொடங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம். அவ்வளவுதான். இங்கே இப்பொழுது மேடையை நம்முடைய இசைத்தென்றல் முனைவர் கலக்கல் காங்கேயன் அவர்களிடம் ஒப்படைக்கிறோம். அவருடைய அணியை சார்ந்திருக்கிற நால்வரும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.